ஏதாச்சும் நான் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாவம் எங்களோட நண்பனை காக்க வச்சுட்டேன்.
அவனை ஊட்டுறான் போன்ல. அவன்
வாங்க வாங்க போம்.
அந்த போன் பைக்கில
இதாண்டோ ஓண்டா இதான் நினைக்கிறேன் மெண்டி. இதானா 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 இதான் மெண்டி. ஆட்டோவில் நிற்கிறேன் வந்து. ஓ இதுதான் தேயிலை தேயிலை மரம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம சரியான குளிர் ஃப்ரெண்ட்ஸ், மழையில் நினைச்சிட்டோம்.
மழையில நினைச்சிட்டு
இப்போ சரியான மழையில் நினைச்சிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு நுவரேலியாக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு. ரெண்டாயிரம் டாப் ஆயிட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க அடிக்கல பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோட ஊரில் இந்த வீட்டை வந்து நிற்கும், ஊரில் வீட்டை வந்து நிற்க இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வீடியோ எடுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கண்டி வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டி அப்படியே முடிஞ்சு நாங்கள் ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக நிறைய இடங்களில் போக முடியல. அப்படியே நேற்றோட அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். அப்போ Nuwara போகிறது ஒரு இன்டர்வியூ வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ தான் ஃபோனை செக் பண்ணி பார்த்தேன், சரியான மழையில் பார்த்தீங்கன்னா மைக் போட்டு அங்காச்சி என்னடா அதில் அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே விளங்கலை. அதுக்கு பிறகு இப்போ இந்த இன்டர்வியூ வீடியோ எடுத்துட்டுருக்கேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நிறைய சம்பவங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள். போலீஸ்காரால் நமக்கு என்னென்னா வச்சுக்கார் ஆப்பல்லாண்டு அதுலேயே இருக்குது. திடீர்னு நம்மள எங்கேருந்து வந்து அதில் குகைக்குள்ள ஒளிஞ்சிருக்க மாதிரி கையை போட்டார். அதுக்குள்ள நிறைய விளையாட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நம்ம அப்படியே அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு வீடியோவில் தெரியும் இப்போ என்ன பட்ஜெட்டில் போகிறான்ட்டு. நீங்கள் உண்மையாகவே நம்ப மாட்டீங்க, இவ்வளோ ஒரு பட்ஜெட்டில் எப்படி நான் போனீங்கன்னு யோசிப்பீங்க. அப்படி போயிட்டு வந்துட்டோம். மூணு ஊரையும் நாங்கள் கவர் பண்ணிட்டோம். அதில் உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஊருக்குள்ளே கோயிலெல்லாம் திறந்துருக்கு. அடுத்தது விளையாட்டு போட்டிலாம் நடக்கும்போது எல்லா வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். பாய்.
எங்க எவ்வளவு நேரம்
சும்மா
ஒன்னே போட சொன்னேன்.
இதுதான் தேயிலை தேயிலை மரம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம சரியான குளிர் ஃப்ரெண்ட்ஸ், மழையில் நினைச்சிட்டோம்.
மழையில நினைச்சிட்டு
இப்போ சரியான மழையில் நினைச்சிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு நுவரேலியாக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு.
வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு பார்த்தேன். சரியான மழை, எடுக்க முடியலங்க. இங்கே ஸ்கூல் பிள்ளைகளோட இப்போ தான் போகுது பாவம். அவ்வளோ மழை Nuwara பக்கம் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அதால தான் ஒன்றுமே செஞ்சுக்கலாம் போயிட்டு வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. நிறைய நிறைய இடங்கள்லாம் இருக்குது, பார்ப்போம் முடிஞ்சா இருக்கலாம். இது என்ன பள்ளி வாசலா? அது என்னது இது? இதில் இடத்துல பேர் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்களா கண்டிப்பா. ஆஹா எப்படிப்பா இருக்கீங்க இங்கெல்லாம், சரியான குளிரா இருக்கு ப்ரோ. பாத்தியா தேயிலை தோட்டம்.
என்ன மழை இல்லாம வந்திருந்தா கொஞ்சம்
சரி அவன்ட ஃபோனில் ஃப்ளாஷ் ஒன் பண்ணிக்காமலடா லைட் வந்து ஓ அடாடுற.
ஆடுற வீடியோ எடுத்தா
வா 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 இங்கே இவங்கெல்லாம் கரைக்கு வந்துக்காங்க இப்போ என்ன இருந்துக்கோ. சென்டர் காலேஜ் என்ன அழகா என்ன ப்ரோ வியூ பாயிண்ட்டை பார்த்தீங்களா?
மழை இல்லாம இருந்தீங்க.
மழை இல்லாமல் இருக்கா இன்னும் வழியாக இருந்திருக்கும். பட் என்ன செய்யறேன், இன்னும் ஆறு கிலோமீட்டர் இருக்கான் டீ ஃபேக்ட்ரி. அந்த என்னது டீ ஃபேக்ட்ரி தான். ஓ டீ ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டரில் டீ ஃபேக்ட்ரி வரும். நம்ம அங்கே போகிறதில்ல, இருந்தாலும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவோம். ஏதாச்சும் நான் உங்களுக்கு
ஃபைனலி வந்துட்டேன்.
என்ன போலீஸ் ஸ்டேஷன்? உஸ்ஸலாவ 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 போலீஸ் ஸ்டேஷன் எங்கடா இருக்காது?
சொல்லு என்ன
பத்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கேயோ உஸ்ஸலாவ போலீஸ் ஸ்டேஷனா, அதுக்கு தான் ஃபைன் ஒன்று கொடுக்க செய்யணுமா? என்ன கொடுமைடா இது நமக்கு. Ussalawa police station, Ussalawa police station இதுக்கு பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் அங்கே அடுத்தது வந்து வந்துருவோம்டா.
கோட்ஸுக்கு போடலையாம், இதா போட்டிருக்காரு அன்றாரு கடந்து. சும்மா ஓட்டைக்கு வேலை பண்ணதுக்கே ஓட்டைக்கு ஃபைன் ஆண்டா பாப்பா. இதுக்குள்ள எங்கடா உசாலா போலீஸ் ஸ்டேஷன் கிடக்கு?
ஃபுல்லா காடு மலை. அவனோட ஃபைன் ஒன்று தானே, மற்ற ரெண்டு ஒன்று தான் ஃபைன்.
அடுத்த துண்டை நம்ம அன்னைக்கு கொடுத்து எடுக்கணும். Sri Lanka இன்ஸ்டன்ட் ஹோட்டல், இந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் எங்கே இருக்குன்றவன் பார்ப்போம். தூரத்து வராங்களுக்கு எந்த நிலமண்டா, பக்கத்துல இருக்காக்களுக்கு என்ன நிலமடா? இதுக்குள்ள எங்கேயோ கிடக்கணும் இப்போ. ம் இதான் உசலா வந்து அடக்குனேன். உசலாவை வாயில பருகுடா ப்ரோ. புசலாவை புசல்லாவை உசலா உசலா வந்து கடந்த கத்து நான் இப்போ. அதுக்கு பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கான், அதுக்கு பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கான். எங்கே இருக்குடா இந்த போஸ்ட் ஆஃபீஸ் தான் இருக்கு. ஆ
உனக்கு
போலீஸ் ஸ்டேஷன் இதில் கிடக்கு, போஸ்ட் ஆஃபீஸ் தான் இருக்கு. Hindu central police police station எங்கே இருக்கு? போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்கு? டவுனுக்கு போகணுமா? சபா ஆண்டவா சிவ சிவா. அஞ்சு மணிக்கெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் மூடி இல்லடா, நாலு மணிக்கு.
நாலு மணி ஆயிடுச்சுடா, அஞ்சு மணிக்கு போடுவான்டா.
திரும்பி நான் ஒரு அடி எங்கடா வாரேன்? எங்கடா இது மேலே இருக்கு, எங்க இருக்கு போலீஸ்? உசலாவா போலீஸ் ஸ்டேஷன். எப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம் இப்போ இடையில?
கா கா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் என்ன அடிச்சாங்க? ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் அடிச்சிருக்காங்க. பாப்போம். சரி சரி
இந்த துண்டு அவன் காட்டு நானே தந்திப்பானேடா.
சார், அவன் தர மாட்டேன். இங்கே இருந்தா சரி
இல்ல எனக்கு எழுதி தந்திக்காங்க அப்படி நம்மளோட அது
சரி, அது நம்ம டிபார்ட்மெண்ட் ஏரியா. அதை போய் போவோம். சாவைக்கான போட்ட நம்மளை இவ்வளோ மேலே என்னதுடா போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று வச்சுக்கானு.
அவனாமே
கேமராமேன் வாடி எடுத்து வாங்க போவோம். நல்ல போலீஸ் இருக்காங்க தான். நீ என்னதுல கேமரா தூக்கிற? அதால தான் அதால பார்க்கறது விடல. எல்லாத்தையும் நான் சமாளிச்சுப்பேன் அவரதை. சும்மா இப்போ போஸ்ட் ஆஃபீஸுக்குலாம் போய் அது நல்ல விஷயம் தான். கவர்மெண்ட்டுக்கு தானே போகுது போட்டும். சரி ஓகே பார்க்கண்டா எறா வீடியோ ஃபுல்லா.
இவன் நம்மகிட்ட அந்த காசு வாங்கி தான் வந்து அடுத்த பிடிக்காம ஓட்டிப்பான்.
அடுத்த எப்போ வரணும் இங்கே?
எப்போ அதை வந்து பிடிக்காம ஓட்டிப்பான்.
நீ யாருன்னு கேட்டு பண்ண மாட்டேன். அது கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுப்போம். ஒரு கிலோமீட்டர் இல்லையா பக்கத்தில் இருக்காண்டாரு. சரி விடுறா, இந்த Nuwara நம்மளை பிடிச்சிருக்கிறான். கண்ணார நிற்க வேண்டிய ஆசைப்படுது.
போடா, இந்த மலையில வந்து குளிர் நடக்குது.
Nuwara I love you. என்ன பிடிச்சிருக்கு போல ரொம்ப. உங்களோட ஏரியாவில் வந்தோடனே ஃபைன் வாங்கிட்டீங்க, பார்த்துக்கிறேன். போட்டு வருமாம், அதில் தான் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னாங்க. எடுத்து இருக்கிறது இல்லையே கடவுளே. போஸ்ட் ஆஃபீஸை மட்டும் முடியலாங்கப்பா, முடியலை கொஞ்சம் வச்சுட்டு இங்கே வாரு. போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்கீங்க? தகுனு பாருமே களிம் பாருன்னு சொன்னார். என்ன சொன்னாரா எப்பா? என்ன சொன்னீங்க? இதுக்குள்ள போஸ்ட் ஆஃபீஸ் இந்த இருக்கு,
போட்டது
உள்ள விடுவோமா? இதுல இருந்து வாராக்கள் எல்லாம் இப்படி செஞ்சா
பாவம் பண்ணிப்பா துட்டா என்ன
பாவம் மன்னிப்பேன். அவனை தான் தண்ணில போறேன் நான், அவனைத்தான் பார்க்க போறேன் டேய்.
அவங்களுக்கு அதுல இல்ல
ஆனா இன்னும் ஸ்பீடாகவே அனுப்பாடுற, ஃபைன் அடிச்சு தானே இருக்க நீ. நீ இவர் தான் நிப்பாடுன எங்க
இல்ல
ஒருத்தன் இல்லையா? போ போடுற அந்த பொந்துக்குள்ள போடுற மாதிரி போடுற பெரிய அந்த இதுக்குள்ள
நிப்பானுங்க. அந்த ஒளி ஒளிஞ்சிட்டு அந்த இணல் அடிக்கடா
ஒளிஞ்சிட்டு என்னல இருக்க இடம் வளர்க்குற தொப்பையே வரேன். தொப்பை மட்டும் படகோடியா மட்டும் எட்டி பாக்குது போயிட்டு நின்று.
வடவழியா தாண்டி போயிட்டு இந்த இந்த வயசுல நிக்கணும்.
இந்த விண்டு தான், இந்த வண்டு தான், இந்த வண்டு தான்.
போயிட்டு
இப்போ வேற எங்கே நின்பா பாரு வீடு. அவன் லைட் அடிச்சு காட்டானே, இப்போ எங்கே நிற்கானு. ஓ தெரியும்டா நல்ல. அதுக்கு எங்கடா போனாங்க? இது இப்போ நம்ம வேணும்னு அலைய விட்ட மாதிரி.
ஒருத்தன் நிற்க Bike வேணாம்.
ஓ நிற்பாங்க நிற்பாங்க, அவங்க நல்லா நிற்பாங்க. நான் புள்ளைய விட்ட நம்பரை வாங்கியிருக்கேன், நம்பரை.
அதுல நம்ப தண்ணி வேணாம்ல வாட்ஸ்அப்ல அங்க கட்டியாச்சுனே.
ஆ அஞ்சத்து நம்பர் அடகு, அவங்களோட நம்பர் இருக்காது இல்லை.
அதுல நிக்காது.
ஆனால் அவன் கிட்ட வச்சு தான் நமக்கு சிக்னல் அடிச்சு காட்டான். ரபிக்கு நிற்காண்டு ஹெட் அடிச்சு காட்டினவன் அதுக்குள்ளே போயிட்டான் இல்லடா அவன். இதாண்டோ ஓண்டா, இதான் நினைக்க மெண்டி. இதானா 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 இதான் மெண்டி. ஆட்டோவில் நிற்கிற வந்து. ஓ ஃப்ரெண்ட்ஸ், பாவம் எங்களோட நண்பனை காக்க வச்சுட்டேன்.
அவனை ஊட்டுறான் போல. அவன்
வாங்க வாங்க போ.
அந்த போன் வைக்கிறது.
இந்த முன் சிப்பை போட்டுங்களேன் நீங்க. ஆ வைங்க, பொக்கிஷன் வைங்க. சரி எல்லாத்தையும் போட்டுங்க. நடுவில் எங்க குளிருக்கு த சோபா இந்த இடத்த விட்டு போகணும். டே மெப்ப பாரு,
இந்த கூகுள் மாதாஜி
சரியான ரோட்டை காட்டுறாவா? இதுக்கு பாருங்க, நேரம் அப்படி போக வேண்டியதா. கிளம்பி கிளம்பி.
இருபத்தி மூணு இருபத்தி ஒரு கிலோமீட்டர்ல லெஃப்ட் எடுக்கணும் அந்த போட்டுருக்கு. அதாவது இடது பக்கம் திரும்பணும். பா இப்போ செம்ம குளிர ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிப்பாக மறக்க மாட்டேன் கடைசி மட்டும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்டு இல்லை இல்லை இது எங்கட எங்கட தப்பு இல்லை.
செஞ்ச வேலை அப்படி வேலை
என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோக்கார ஆள் வந்து கன நேரமா மலைக்குள்ள நனைஞ்சிட்டு வர ஏல அவ்வளோ குளிர் குளிருது. அந்த மனுஷன் சைட்டாக ஒன்றும் இல்லை, சைட்டா ஆகுறாரே இல்லைப்பா அவரு. அவரால் எங்களுக்கு ஃபைன். நான் அவரை ஓட்டை பண்ணிட்டேனா இந்த இப்படி எல்லாம் இப்படிதான் நடக்குது நம்ம சம்பவம். என்ன பண்றேன்னே தெரியாது. நடந்த வேற சம்பவம். என்ன செய்யற போடையில
உண்ட வாய்டா. நீ கொஞ்சத்துக்கு முதல் நான் சொன்ன, நீ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் பொழிச்ச மட்டும் படாம போனா வீட்டை காணும்.
போண்டாப்பா சொன்ன உடனே நடக்குது. அப்ப எல்லாம் நடக்கணுமே ப்ரோ.
என்ன ஒரு வாய்டா அது.
அப்ப எல்லாமே நடக்கணுமே ப்ரோ.
எல்லாம் நடக்காது, இப்படி ஒரு விஷயத்துக்கு மட்டும் நடக்கும்.
கெட்டது மட்டும் நடக்கும், நல்லதே நடக்காது கடைசி மட்டும் நமக்கு. இங்க பாருங்க, என்ன கோயில் இது? விஷ்ணு கோயிலா?
இல்ல
விஷ்ணு கோயில் தான். ஓ அதுங்களா விஷ்ணு கோயில் வருது போற வழியில இருக்கு. என்ன புசல்வையா? புசல்வே என்ன புசல்ல புசல்லே புசல்வே மறக்க இந்த கடைசி மட்டும் நான் மறக்க மாட்டேன் இந்த இடத்த.
பசல பசல கடைக்காரியை கூப்பிடலாம் சொல்லி
உண்மையாவே நீ செய்யறதெல்லாம் செஞ்சிட்டீங்க நல்லா, வேற லெவல். மறக்கக்கூடிய இடமா இது?
எங்க போட உருட்டு போறான். கொஞ்சம் ஓட்டாக் பண்ணுங்களேன்.
இவனை ஓட்டை பண்ண திரும்பி ரெண்டாயிரத்தி இருநூறு யாரு கொடுக்குற? இப்படியே உருட்டுங்கடா, உருட்டி உருட்டியே பையன் வாங்கி வீட்டை போறதுக்கு ஒரு இருபதாயிரம் ஆச்சு பையன் வைங்க. இப்ப அங்க ஒரு பொந்துக்கல பாரு இருக்கிறது நேரம் நின்றா. ஏன் நான் நேரம் அழகா ஓட போறேன், ஓட்டைக்கலாமா நம்ம டீசெண்டா போவேன். ஆனா கடைசியில பஞ்சுட்டா எனக்கு நடிச்சாராப்பா, அதான்டா நான் தாங்க முடியல ப்ரோ.
என்னதுக்கு வீடியோ எடுத்துட்டு
இல்ல இல்ல அந்த வீடியோ கதை நீ எடுத்து அதோ ஒரு பக்கம் இருக்க. இதை பாருங்க, இது என்ன, நான் இதுக்கு என்ன செய்ய இப்ப? எதுக்கால போவேன் நான் இப்ப? ஆ பாத்துக்கிறத செய்யுங்க, மத்த ஹெல்ப் இல்ல. கடைசி நீங்க சத்த என்ன என்ன பண்ற ஆக்சிடென்ட் எந்த இடம்?
எந்த இடம்
அவர் வீடியோ எடுக்காரு, நீ வீடியோ எடுக்கியா? அதான்ப்பா அவங்கள பிரச்சனை. இல்லைங்கிட்டா நீ வீடியோ எடுக்காம இருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் சரியா வந்திருக்கும்.
காட்ட நொட்டி வானே
நீ எல்லாம் உன்னால தான் ப்ரோ, உன்னால தான்.
கமரா வேண்டாம், கமரா வேண்டாம். எவ்வளவு கஷ்டம் செய்யணும்டா.
கேமராமேன் நல்லா செய்றீங்க கேமராமேன், உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளோத்துக்கு அழகா செய்றீங்க கேமராமேன். முடியல
எவ்வளோ லைசன்ஸ் வாங்கி எடுத்த நீ கொடுத்து போட்டு
லைசன் உள்ள வச்சதாடா, லைசன் உள்ள வச்சதா
ஃபைனெல்லாம் கொடுத்து லைசன்ஸ் வாங்கல.
யாரா?
அரை ஓடிக்கிறேன், கட் பண்ணுங்கடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு சந்திப்போம். பாய்.
பின்னுக்கு வந்து காக்கோப்பி வரி வந்து கொமெண்ட் அடிக்கிறல ஏரியா.
அது வந்து பீஸ் ஆம்கட் ஆம்கட்.